ఒటుమూ క மேல் நீதிமன்ற அறிவற்கூ 22 22 மேல் நீதிமன்ற நிர்வாக அலுவல எட்டு ஆவணத்தில் திருகோணமலை பதங்கொண்டிலே களுமலை நோட்டயாந்தில் மாவட்ட நிர்வாக அலுவல ஒன்றால் யாத்திரில் மேல் நீதிமன்ற நிர்வாக அலுவல மூர் ஆவங்கள் களுவையே பதமைக்குடிலே நான் சொன்ன மணி யார் மணி 2010ல இருந்து 2018 வரை மூணு ஆண்டுகள் யாருக்கு மெயின்லிமண்டிற்கு என்னாயா கலெகரியக்குலே மட்டக்கடக்குல சிவில் மேங்கோயிக்கு நிர்மலமடிக்கு என்னாயா ஒரு ஆண்டு கரம் இங்கலே எனது முதல் நியமனம் பௌனியா நீமா நீதிமன்றம் நல்ல கூடுதலர் முதல் அரசு சட்டவாதி பௌமியா நீதி நீதிமன்றம் பௌனியா நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி தேவை குறித்தால் நியமிக்கப்பட்டு உயர் நீதிமன்றத்தின் நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிகழ்ந்த நீதவாதமாக மண்டார் மாவட்டத்திற்கு சென்றிரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆண்டில் தான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து வகனாக கடமையாற்ற வந்திருக்கிறது தேக்கள் அவை சம்பந்தமாக நாம் பேச அது எனது கடமை வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீட் தேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது म വ म प आ म प अ பதினெண்டு பதினெட்டு நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது அனைத்து விளக்கப்பட்டன பதினெட்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேற்கொதிப்பில் இருந்து நான்கு நீதிபதிகள்

பேணி நீர் மாணந்தால் அவருக்கு ஒரு வயல்களையும் போது உலக நீர் மாநிலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது காலத்தின் சோதனை

وريا رضي الله عليه جناب يقيب پر நே மனதை திருப்பிப்படுத்த முடியவில்லை ஆனால் இன்று இந்த வவுனியா பெய் அனைத்து வளர்ப்பு சட்டத்தின் வந்திருப்பது என்று நான் உணர்வை நான் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துழைக்கி வருகின்றது இன்னும் சாதித்தவர்கள் புரியவர்கள் உணர்வு உள்ளுணர்வாக வந்து சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் இரண்டாயிரத்தி ஆண்டில் மாதம் தேதி நான் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் தடையின் காரணமாக சென்று வீடு சேர்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் உயர் நீதிமன்ற சத்திய வெற்றிடங்கள் பள்ளி ஒன்று கிழமை செவ்வாய் செவ்வாய்க்கிழமை பொங்கல் இரவு சீனா பயணம் வெள்ளிக்கிழமை இரவு சீனா இருந்து திரும்ப திரும்பி வரப்பட்டது சனிக்கிழமை ப கா நான் கா கது நானே பல இடங்களில் பேசினேன் அந்த கலைகள் எங்கு துவக்கப்பட்டுள்ளது எதையும்

ി അനുഭവം പാക తల వణ <magazinyan>

தலைவர் இந்த விழாவை அலங்கரித்து பாராட்டு விழாவை நடத்தியதற்கு என் சார்பிலும் குடும்ப சார்பிலும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து அதேபோல் ஒரு தவறுமணி அணி வந்துள்ளது என்னுடைய அனைத்து நல்ல நிகழ்வுகள் சோக நிகழ்வுகள்

अमेर <laughs> न